வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்து இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சாதிச்சு காட்டக்கூடிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மிதுன ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக சிந்திப்பாங்க. முடிவெடுத்ததுக்கு அப்புறம் கூட சிந்திக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் முகங்களுடனும் கூட இருப்பாங்க. மிகவும் விவேகம் அனுபவசாலியாக கூட இருக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை கட்டுப்பாடு கொண்டவங்க. மேலுமே இவங்களோட பேச்சுல பல நேரம் இனிமையாக இருந்தாலும் சில நேரத்துல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். குறைவாக இருந்தாலும் கூட மன நிறைவு அடையக்கூடிய ராசிக்காரர்கள் நம்மளுடைய மிதுனம் ராசிக்கார நண்பர்கள். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த ராசி பார்த்தீங்களா, மிதுனம் ராசி காற்று ராசிங்க. புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்க ரொம்ப நேர்மை நீதி அப்படின்னு வாழக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனிதருக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன்கள் மற்றும் திறமைகள் என பல வகையை எல்லாமே தரக்கூடியவர் தான் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய மிதுன ராசினர்கள் இயல்பிலாகவே எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படக்கூடியவங்க. இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தா கூட செயல்ல பார்த்தீங்களா கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மிகவும் இனிமையாக மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. அதனால சமூகத்துல பிறரால் இவங்க அதிகமாக விரும்பப்படக்கூடிய ஒரு ராசி நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர் கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அதோடு தன்னோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இத்தகைய நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்களுக்கு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்துல நம்ம இருக்கோம். இந்த ஆவணி மாதத்துல மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, பரிகாரங்கள், அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள், அவங்களுக்கு தொழில் உத்தியோகம் இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி அமைஞ்சிருக்கு, வீடு மனை யோகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கா அல்லது ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க. அதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னாலும் சரிங்க, டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல திருப்பங்கள் கிடைக்க காத்திருக்கு. புதிய அறிமுகங்களுமே கிடைக்கும். அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்களா மூணாம் இடத்துல தொடர்பு கொண்டு சூரியனோடு சேர்ந்து வலுவான ஒரு நிலையில இருக்கிறாரு.
புதன் பார்த்தீங்களா சூரியனோடு இணைந்து வருவார். தைரியமும் தன்னம்பிக்கையுமே அதிக அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மூணாம் இடத்துல மூன்றாம் அதிபதியாக சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்க போறாரு. சூரியன் கேதுவோடு அவர் சேர்ந்தாலும் கூட பெரிய பாதிப்புகளானது ஏற்படாது. சூரியன் ராகுவோடு சேர்ந்தால் மட்டும் அதீத பலவீனம் அடைவீங்க. நாலாம் இடத்துல மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வீடு வாசல் தொடர்பான விஷயங்கள்ல சில செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. அதே மாதிரி வீடு விஷயத்துல மட்டும் ரொம்ப பிரச்சனை வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி கொண்டிருக்கிறவங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள், அலைச்சல்கள் கண்டிப்பாக வரும். வயதான அம்மாவை கொண்டவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து வரும் தகவல்கள் நன்றாக இருக்காது. தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு அம்மாவை வந்து பார்த்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை கூட ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கும். மேலுமே உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கூட உங்களுக்கு காண முடியும். சொந்த வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள காதல் உறவுகள் அற்புதமாக இருக்கும். திருமணமாகாத நிலையில இருக்கும் இளைய பருவத்தினருக்கு மிதுனராசினர் அன்பர்களுக்கு புதிய அறிமுகங்களானது கிடைக்கவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வாழ்க்கை துணையை உறுதி செய்யும் நிலையானது இந்த டைம்ல உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா உங்களுடைய துணையோட நீங்கள் ரொம்பவும் ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே அரசாங்க வேலை, அரசாங்கத்தில் பட்டா உதவித்தொகையை அல அலைந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு அது போன்ற வேலைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசு தொடர்பான அனுமதிகள், சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்டங்களையும் மாற்றம் மற்றும் முன்னேற்றங்களையும் அள்ளித்தரும் காலகட்டமாக நம்மளுடைய மிதுனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மிருகரா சீரிடம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு பாதம் முடிய நம்மளுடைய மிதுன ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மிருக சீரிடம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அசாத்திய துணிச்சலும் தா சாதுரியமும் கொண்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. கேந்திர ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் நினைத்தது எல்லாமே நடித்து முடிக்கக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறதுனால உங்களோட நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே நினைவாகக்கூடிய ஒரு வா காலமாக அமைஞ்சிருக்கு. அரசு வழி முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு ஆதாயமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கூட ஏற்படும். வாடகை வீட்டில் குடியேறந்த இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடாக கட்டி குடியேறக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கவங்களோட ஏக்கம் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திருமண வயதினருக்கு பார்த்தீங்களா தகுதியான வரன் அமையுங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே கூட்டு தொழில் ஆதாயம் தரும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே விளங்கி மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிரிந்திருந்தவங்க ஒன்று சேரும் ஒரு நிலையானது உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேற்ற ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் அங்காள பரமேஸ்வரியை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்வின் வாழ்வோட அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பானது எப்போதுமே உங்களுக்கு தேடி வரும். ஆவணி மாதம் உங்களோட வாழ்க்கையில யோகமான மாதமாக இருக்க போகுது. பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் யோகக்காரகர் நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். சமுதாயத்தில் நல்ல ஒரு செல்வாக்கை உயர்த்துவார். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களோட உதவியுமே கூட உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இந்த டைம்ல நடக்க வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் கேதுவும் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியாக்குவார். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையும். துணிச்சலும் தைரியமே கூட இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையை இந்த டைமில் கையில் எடுத்துமே அந்த வேலையை முடித்த பிறகு தான் மறு வேலையை தொடங்குவீங்க. அது உங்களுக்கு சிறப்பாக முடியும். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. வருமானம் கூட சிறப்பாக இருக்கும். உங்களை பார்த்து உங்களை கேவலமாக பார்த்தவங்க கூட தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே தலைமையிடம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. தொண்டர்களோட ஆதரவுமே கூட அதிகமாக இருக்கும். பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். திருமண வயதினருக்கு திருமணங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதிய வீடு, வாகனம் அப்படிங்கிற கனவுகள் அனைத்துமே நனவாகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவங்களை நம்பி இருந்து வந்த நிலை அனைத்துமே இனி உங்களுக்கு இருக்காது. நீங்களே உங்கள் சொந்த முயற்சியில் உங்கள் சொந்த காலில் நின்று நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் உயர்ந்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த இந்த மாதம் உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலையானது இருக்கும். மேலுமே நீங்கள் நரசிம்மரை வழிபட பல நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தெளிந்த ஞானமும் அடுத்தவங்களை வழி நடத்தும் திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த அற்புதமான ஆவணி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குரு உங்களோட நீண்ட கால கனவுகள் அனைத்துமே நனவாக்குவார். திருமண வயது வந்தும் வரன் அமையவில்லையே அப்படிங்கிற மனம் வருந்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு, நீண்ட நாளாகவே திருமணம் ஆகலை அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதத்தில் தகுதியான வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திருமணம் முடிந்தவங்களுக்கு பார்த்தீங்களா குழந்தை பாக்கியமே கூட உண்டாகக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நிலம், வீடு எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே கோள் செய்யாததை கூட இந்த குலதெய்வமானது உங்களுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துறதுக்கு குலதெய்வம் உறுதுணையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.